Welcome to OTT Junction Super Singer Junior season 10. அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். இப்போ வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட் யாரு அப்படின்னு செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்டம். ஏற்கனவே ஒரு ஃபைனலிஸ்ட் டைரக்டா Aadhya செலக்ட் ஆயிட்டாங்க. இப்போ செகண்ட் ஃபைனலிஸ்ட் யாரு அப்படிங்கிறதுக்கான போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஒவ்வொருத்தரும் அவங்களோட திறமையை வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமா Sara sruthi இந்த போட்டியில வந்து மிக முக்கியமான ஒரு போட்டியாளர். ஏராளமான ஆதரவு. நான் நேற்று கேட்டிருந்தேன் கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க யார் வந்து அடுத்த செகண்ட் ஃபைனலிஸ்டா வருவான்னு கேட்டதுக்கு மெஜாரிட்டி அதுல வந்து சாரா ஸ்ருதின்னு தான் சொல்லியிருக்காங்க. gayathri, nasreen, இந்த மாதிரிலாம் சொன்னா கூட, Layanet அப்படின்லாம் சொன்னா கூட சாரா ஸ்ருதிக்கு அதிகமான ஆதரவு இருக்கு, அவங்க செகண்ட் ஃபைனலிஸ்டா வரணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க ரைட் ஃப்ரம் ஸ்டார்ட் முதல் ரவுண்ட்லேருந்து ரொம்ப சூப்பராக பாடுறாங்க அப்படிங்கிறது தான் அடிப்படை காரணம். ஸோ இந்த முறை Sean roldan சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. இசையமைப்பாளர் Sean roldan, Sasi kumar இவங்கெல்லாம் Tourist family அப்படிங்கிற படத்தோட ப்ரமோஷனுக்காக வந்திருக்காங்க. இது வந்து 90s hits. 90s hits வந்து சூப்பர் சிங்கர் ஜூனியரும் சீனியரும் சேர்ந்து பாடுறாங்க. அதாவது இப்ப வந்து சாரா ஸ்ருதியோட சேர்ந்து Abhilash, இவர் வந்து சூப்பர் சிங்கர் சீசன் 8 உடைய ஃபைனலிஸ்ட். இவர் வந்து முறைப்படி கர்நாடக பயிற்சி பயின்றவர். அதே நேரம் இப்ப ஜூனியர்ஸுக்கெல்லாம் இவர் மென்டாரா இருக்காரு, எல்லாருக்கும் கத்துக் கொடுக்குறாரு. நம்ம பார்த்திருக்கலாம், இதுக்கு முந்தின சீசன்ல கூட ஜூனியர் சிங்கர்ஸுக்கு வந்து இவர் கத்துக் கொடுத்திருக்காரு. இந்த முறை இவர் வந்து நம்ம சாரா ஸ்ருதிக்கு வந்து பாட்டு கத்துக் கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் அவங்களோட சேர்ந்து பாடுறாரு. இந்த பாட்டை சூஸ் பண்ணது, அந்த பாட்டை வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், அதுல வந்து டெக்னிக்கலா இருக்கக்கூடிய நுவான்சஸ், அது என்ன மாதிரியான கர்நாடிக் ராகத்துல இருக்கு, அதை நம்ம எப்படி பாடணுங்கிறதெல்லாம் இவர் வந்து கத்துக் கொடுப்பாரு. எப்படி கிரிக்கெட் டீம்ல வந்து பேட்டிங் கோச்சு, ஃபீல்டிங் கோச்சு, அந்த மாதிரி எல்லா விதமான கோச் இருக்காங்களோ, இதுல வந்து இதுலயும் அதே மாதிரி ஒரு திங்க் டேங்க் அப்படின்னு இருப்பாங்க. எந்த பாட்டை சூஸ் பண்ணலாம், எந்த பாட்டை சூஸ் பண்ணா இவங்க குரலுக்கு நல்லா இருக்கும், அதை அவங்க முழு திறமையை வெளிப்படுத்தும், அந்த பாட்டுல உள்ளக்கூடிய டெக்னிக்கல் விஷயங்கள். இப்ப உதாரணத்துக்கு இப்ப Sara sruthi அண்ட் Abhilash பாடுறது வந்து உதயா உதயா உளறுகிறேன் அப்படிங்கிற பாட்டு. இது வந்து AR Rahman இசையில அறிவுமதி அவர்கள் எழுதின பாட்டு, உதயா படத்துல இருந்து. விஜய் நடிச்சிருந்த படம், விஜய் சிம்ரன் நடிச்ச படம். ஸோ இந்த பாட்டு வந்து அறிவுமதி ரொம்ப ரேரா தான் எழுதியிருக்காரு. நிறைய பாட்டு எழுதல. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் சினிமா பாட்டு எழுத வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு கவிஞர் அறிவுமதி. AR Rahman இசையில இந்த பாட்டு எழுதினாரு. இந்த பாட்டை பொறுத்தவரைய இது சாருகேசி ராகத்துல அமைஞ்ச பாடல். இந்த பாட்டை ஹரிஹரனும் சாதனா சர்கமும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையா பாடியிருப்பாங்க. ஹரிஹரனுக்கு இதெல்லாம் வந்து அல்வா சாப்பிடுற மாதிரியான ஒரு பாட்டு. ஸோ இந்த பாட்டு பாடுறதுங்கிறது ரொம்ப டஃப். ஏன்னா அவ்வளவு நுணுக்கங்கள் அதுல இருக்கும், சின்ன சின்ன நுணுக்கங்கள். இதே மாதிரியான பாடல் அந்த சாருகேசி ராகத்துல நிறைய பாட்டெல்லாம் வந்திருக்கு. நம்ம பழைய பாடல்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மன்மதலீலே வென்றார் உண்டோ அந்த பாட்டுல ஆரம்பிச்சு நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த ராகத்தின் அடிப்படையில இளையராஜா ஏராளமான பாட்டு போட்டிருக்காரு. அந்த ஒரு நிமிடம் படத்துல சிறிய பறவை சிறகை விரிக்க நினைக்கிறதேன்னு ஒரு பாட்டு, அது பெரிய ஹிட் சாங்கு, கமலஹாசன் நடிச்ச படம். அதே மாதிரி சிங்காரவேலன்ல தூது செல்வதா யாரடின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து இந்த ராகத்துல வந்ததுதான். சம்சாரம் அது மின்சாரம்னு சொல்லி சங்கர் கணேஷ் வந்து இதே ராகத்துல பாட்டு போட்டிருக்காரு. இந்த ராகத்துல நிறைய பாட்டு இருக்கு, அது வெவ்வேறு சூழ்நிலையில இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ராகத்தை எடுத்து தான் இந்த பாட்டை வந்து AR Rahman இசையமைச்சிருக்காரு. இதை வந்து Sara sruthi அண்ட் Abhilash ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு கட்டம் ஒரு சில இடங்கள்லாம் Sara sruthi பாடும் பொழுது கூஸ் பம்ப்ஸ் ஏற்பட்டது. எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டிட்டாங்கன்னா பாருங்களேன். அந்த ஜட்ஜஸ் இவங்க எவ்வளவோ பெர்ஃபார்மன்ஸை பார்த்திருப்பாங்க, எவ்வளவோ போட்டியாளர்களை பார்த்திருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அதுல குறிப்பா Sean roldan அவர் எந்திரிச்சு என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க வீட்டை தேடி போக வேண்டாம், வீடு உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சாரா ஸ்ருதியை பாராட்டியிருக்காரு. அப்படின்னா நீங்க தான் டைட்டில் வின் பண்ண போறீங்க. அவங்க ஆரம்பத்துல இன்ட்ரோடக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க, நாங்க ஒரு நிரந்தரமா ஒரு வீட்டுல இருந்ததில்ல, நிறைய வாடகை வீடு போயிருக்கோம், 20 வீட்டுக்கு மேல நான் மாறி மாறி போயிருக்கேன், எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டுல ரொம்ப நாள் இருந்தா தானே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனையை சொன்னாங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து வீடு கிடைக்கும்னா டைட்டில் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி Sean roldan சொன்னாரு. அதே மாதிரி சித்ராமா வந்து நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பிரமாதமா பாடிட்டீங்கன்னாரு. அதாவது ஆண்டவன் வந்து ஒரு திறமையை எப்படி கொடுத்துருக்காங்கிறதுக்கு வந்து இது ஒரு உதாரணம் அப்படின்னு Sean roldan, இமானா இருக்கட்டும் எல்லாருமே மிரண்டு போய் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. அதாவது ஸ்டாண்டிங் ஓவேஷன் அப்படிங்கிறது தான். இதுல வந்து Sara sruthi சிக்ஸர், அதாவது இந்த 14 வயசு பையன் ஒருத்தன் செஞ்சுரி அடிச்சான், நம்ம சூரியவம்சி, வைபவ் சூரியவன்ஷின்னு ஒரு பையன். அந்த மாதிரி இந்த குழந்தை வந்து சிக்ஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பாடல் வந்து அவ்வளோ பிரமாதமா இருக்கு. அதாவது இந்த பாடலை வந்து அவங்க பாடும் பொழுது அவ்வளோ பெரிய ஜட்ஜஸ், மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் எந்திரிச்சு நின்று கைத்தட்டுறாங்கன்னா அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. சாரா ஸ்ருதிக்கு வாழ்த்துகள்.